போகர் வராரு அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் மேக் பண்ண போகிறீங்க, ஏதோ ஒரு புதுசாக வந்து ஒரு விஷயத்தை வந்து ரெடி பண்ணி இந்த உலகத்துக்கோ உங்கள் வீட்டுக்கோ இல்லை வந்து சோஷியலாக வந்து உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை செய்ய போகிறீங்க. அப்போ போகர் கனவுல வராரு அப்படின்னாலே அது கூட எது சிங்க் ஆயிரும் அப்படின்னா புலி வந்து சிங்க் ஆயிரும். ஏன்னா போகரோட குரு இவங்க எல்லாருமே என்னன்னா புலியை மையப்படுத்தியிருப்பாங்க. அப்போ புலி வந்து என்னாகும் அப்படின்னா உங்களுக்கான ஆக்ரோஷ தன்மையை வந்து கம்மிப்படுத்தும். நீங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பீங்க, சிடு சிடுன்னு விழுந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க எல்லார் மேலேயும். யாராச்சும் ஏதாவது சொன்னால் சிடு சிடுன்னு விழுவீங்க, திடீர்னு உங்களுக்கு கோவம் வரும். ரொம்ப அமைதியாக பொறுமையாக இருப்பீங்க, ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப கோவப்பட்டுருவீங்க. இந்த மாதிரி வந்து போகர் கனவுல வரும்போது என்ன ஆகும்னா அந்த தன்மை வந்து கம்மியாகி நீங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க நிறைய பேர்த்துக்கு. உங்கள் கையால் முடிஞ்சது, உங்கள் பர்ஸில் எவ்வளோ இருக்கோ அதை வந்து பக்கத்தில் யார் இருந்தாலும் அதை கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. போகர் கனவுல வராருன்னா அப்படின்னாலே நீங்கள் யார் தான தர்மங்கள் வந்து நிறையா பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம்.